கடைக்கு வந்துட்டு கடையெல்லாம் திறந்துட்டு அப்படியே கடைக்கு லைட்டாக வெளியில் வந்து தொளிச்சு விடலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா கூட்டிட்டு தொளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா டஸ்ட்டு அதிகமாகுது. நம்ம கடை வந்து ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வண்டி போகும்போது தூசியெல்லாம் கடையில் படுது. அதனால கொஞ்சம் தொளிச்சு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தொளிச்சிட்டு ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா பிஸ்னஸ் எப்படி, நல்ல பிஸ்னஸ் போகுதா, வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு சில கஸ்டமரை அட்டன் பண்ணும்போது அவங்கக்கிட்ட சொன்ன உடனே ஒரு சிலர் டக்குன்னு வாங்கிடுவாங்க. அதுலேயும் ஒரு சிலர்கிட்ட வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்து பேசணும். அதுலேயும் பேசி சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அதுலேயும் ஒரு சிலர்கிட்ட 20 நிமிஷம் அரை மணி நேரம்லாம் பேச வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அவ்வளோ நேரம் பேசியும் சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அதுவும் வேறு லாங்குவேஜ்காரங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து தான் நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ப்ராடக்டையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ரேட்டெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 50 கஸ்டமரையாவது அட்டன் பண்ண வேண்டியது வரும். சீசன் டைம்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர், கணக்கே இருக்காது, நிறைய பேர் வந்து அட்டன் பண்ண வேண்டியதாக வரும். அதுலேயும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம கடையில் ரேட் கேட்பாங்க. கேட்டுட்டு இப்போ நான் இருக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 கடை இருக்குது. சாக்லேட் ஷாப்பே ஒரு 7-8 ஷாப் இருக்குது. நான் என்ன ரேட் சொல்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த கடையில் போய் கேட்டுட்டு அங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா அங்கே வாங்கிடுவாங்க. அல்லது நான் சொல்கிறது கரெக்டாக கம்மி ரேட்டாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா இங்கே வாங்குவாங்க. அப்படியே சிலர் வந்து 4-5 கடை ஏறி இறங்கி தான் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் சில சமயம் நடக்கும். என்கிட்ட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே வாங்கிட்டு வந்துடுவாங்க, மற்ற கடைகளில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ பிஸ்னஸ் அப்படின்னாலே அப்படி தாங்க இருக்கும். பொறுமையாக இருக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யூடியூப்பில் எந்த அளவுக்கு பொறுமை வேணுமோ அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்லேயும் ரொம்ப பொறுமை வேணும். நம்ம கோவப்பட்டோன்னு வைங்களேன், பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. நேத்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 ரூபாய்க்கு பிஸ்னஸ் நடந்துச்சு. அவ்வளோதாங்க, பிஸ்னஸ்லாம் பெருசாக இல்லை. இந்த வெள்ளி சனி ஞாயிறு கொஞ்சம் கூட்டம் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சனிக்கிழமை கூட்டம் நல்ல கூட்டம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஏன் கூட்டம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரிட்டன் கிளம்புற நாள் அப்படிங்கிறதுனால இப்போ பெருசாக ஞாயிற்றுக்கிழமை நம்ம டேமுக்கு அவ்வளோவா கூட்டம் வர்றது கிடையாதுங்க. இன்றைக்கி எப்படி பிஸ்னஸ் இருக்கும், எவ்வளோக்கு பிஸ்னஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரில, பார்க்கணும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.